வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க யார்கிட்டயாவது அளவுக்கு அதிகமா உரிமை எடுத்து பேசுறீங்க, உரிமை எடுத்து பழகுறீங்க, அவங்க கிட்ட எனக்கு இல்லாத உரிமை வேற யார்கிட்டயும் கிடையாது அப்படின்னு அளவுக்கு அதிகமா நீங்க உரிமை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்த தெளிவா கேட்டுக்கோங்க. என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில உப்பையும் சரி உறவையும் சரி அளவோட எடுத்துக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. அது அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உறவும் சரி உணவும் சரி அது யாருக்கும் பிடிக்காம போயிடுங்க. எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த விஷயத்தையோ அந்த மனுஷங்களையோ ரொம்ப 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 பிடிச்சதோ அந்த அளவுக்கு வெறுத்து போய் பிடிக்காம போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அளவுக்கு அதிகமா உரிமை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பர்சனல் விஷயத்துல நாம மூக்க நுழைக்கிறது, இல்லைன்னா நம்மளோட விஷயத்த முழுசா அவங்க கிட்ட கொண்டு போய் கொட்டுறது, இதெல்லாம் நீ கேட்டுதான் ஆகணும், ஏன்னா எனக்கு உன்கிட்ட உரிமை இருக்கு, நீ தான் இதையெல்லாம் சரி பண்ணி வச்சாகணும்னு நிறைய பேரு அளவுக்கு அதிகமா உரிமை எடுத்துக்கிறேங்கிற பேர்ல அடுத்தவங்களை போய் டார்ச்சர் பண்றதுனாலயே அந்த உறவுகளுக்குள்ள விரிசல் வந்துரும். கால போகல பாத்தீங்கன்னா சுத்தமா அவங்களுக்கு நம்மள பிடிக்காம போறதுக்கு கூட காரணம் இதுவா இருந்துடலாம். சோ எல்லாமே அளவோட இருக்கிற வரைக்கும் தாங்க நல்லது. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அது வந்து குப்பைக்கு போறதுக்கு கூட தயங்காது. சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க முட்டாள்னு பேர் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க முன்னால நாம முட்டாள்னு பேர் வாங்கணும்னா அறிவு இல்லாம இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. சிலர் பேர்கிட்ட அதிக அளவு அன்பு வச்சு பாருங்களேன், அந்த இடத்துல அவங்க நம்மளை பார்த்து முட்டாள்தனமா நடந்துக்கிறேன், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டனா அப்படின்னு நம்மள ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. அடுத்தவங்க கிட்ட இவன் ஒரு லூசு, இவன் ஒரு லூசு, இவன் என்னென்ன பண்ணிட்டு இருக்கா பாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நாம அடுத்தவங்க மேல அன்பை எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பத்திய அடுத்தவங்க கிட்ட முட்டாள்னு சொல்றதுக்கு முதல் காரணம் அதிகப்படியான அன்பை கொண்டு போய் அடுத்தவங்க கிட்ட கொட்டுறதுனாலதான். சோ அளவோட இருக்கிற வரைக்கும் இதுவும் நல்லதுங்க. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா அந்த இடத்துல முட்டாள்னு பேர் வாங்குறத யாராலையும் மாத்த முடியாதுங்க. உங்களுடைய குறைகளையும் தவறுகளையும் உங்ககிட்டயே ஒருத்தவங்க சொல்றாங்க, நீ தப்பு பண்ணியிருக்கப்பா, அதை திருத்திக்கோ மாத்திக்கோன்னு உரிமையோட உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் அவங்க சொல்றத புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட தப்ப நம்ம கிட்ட சொல்லாம அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றதுதான் தப்பு. சோ நம்ம கிட்டயே வந்து சொல்லி இதை நீ மாத்திக்கோ, உன்னோட வாழ்க்கையே மாறிடும், கண்டிப்பா இது வந்து ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னா டெஃபினட்டா அது நல்லதுக்கு. சோ அவங்க என்னைக்குமே உங்களை அடுத்தவங்க முன்னால குறைச்சு காட்டுறதுக்கோ, அடுத்தவங்க முன்னால நீங்க அவமானப்படணுங்கிறதுக்காகவோ அவங்க உங்களோட குறைகளை உங்க முன்னால சொல்ல மாட்டாங்க. யாருக்கிட்டையும் உங்களை விட்டு கொடுக்காம, நீங்க யாருக்கிட்டையும் அசிங்கப்படாத, அவமானப்படாம, வாழ்க்கையில அடுத்தவங்க முன்னால உதாசீனப்படுத்தப்படாம இருக்கிறதுக்காகத்தான் அவங்க உங்களோட குறைகளை உங்ககிட்ட சொல்றாங்க. சோ அதை பெருசா நீங்க அவங்க கிட்ட கோவப்பட்டு திட்டாதீங்க. ஏன்னா அவங்க உண்மையாவே உங்க மேல அன்பு வச்சிருக்கிறதுனாலதான் உங்களோட குறைகளை உங்ககிட்ட வந்து சுட்டி காமிக்கிறாங்க. சோ உங்களோட குறைய அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றாங்க பாத்தீங்களா, உங்ககிட்ட ஒண்ணுமே தெரியாத மாதிரி நல்லா பேசிட்டு சிரிச்சு பழகிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க உங்களை குழி பறிக்கிறதுக்காக காத்திருக்கிறவங்க. சோ உங்கள் மேல உண்மையான அன்பு இருக்கிறவங்க உங்க மேல இருக்கிற தப்ப பளிச்சுன்னு உங்ககிட்டயே சொல்லிடுவாங்க. அது உண்மையாவே தப்பா இருந்துச்சுன்னா அதை திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை என் மேல குறை சொல்றதுக்காகவே அவங்க அப்படி சொல்றாங்கன்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு கடந்து போயிடுங்க. வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் வேணாலும் பண்ணுங்க, ஆனா நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் வந்தாலும் சரி, உயிரே போற அளவுக்கு துன்பம் வந்தாலும் சரிங்க, உறவுன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை சுத்தி சில பேர் இருப்பாங்க. நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது, சில பேர் இருப்பாங்க. அந்த சில பேர்கிட்ட போய் தயவு செஞ்சு உதவின்னு கேட்டு அவங்க வீட்டு வாசப்படிய மிதிக்காதீங்க. ஏன்னா நீங்க இந்த நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களா தான் இருப்பாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கைய வாழ்றதுக்கு, ரன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு யார் உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க கிட்டயே போய் நீங்க உதவின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அதை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அவங்க மனசுல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். உண்மையா சொல்லணும்னா உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க முன்னால நீங்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாயிருங்க. என்னைக்குமே கஷ்டம்னு அவங்க கிட்ட போய் நின்னுடாதீங்க. ஒருத்தர் உங்க கூட பேச நேரமே கிடையாது அப்படின்னு உங்களை ஒதுக்குறாங்க, இல்ல எனக்கு டைம் இல்லப்பா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையாவே அவங்களுக்கு நேரம் இல்லையா? ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு, எல்லார்கிட்டயும் பேசுறதுக்கு டைம் இருக்கு, ஆனா நம்ம கிட்ட பேசுறதுக்கு மட்டும் நேரம் இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா அவங்களுடைய முன்னுரிமை பட்டியல்ல நீங்க இல்ல, அவ்வளவுதாங்க. சோ அதை வந்து நீங்க போய் சண்டை போடுறதோ அதெல்லாம் செய்யாதீங்க. சைலண்டா நீங்க ஒதுங்கி வந்துறது தான் உங்களுக்கு நல்லது. எந்த இடத்துல நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் குறையுதோ அந்த இடத்துல நாமளா நகர்ந்து வந்துறது தான் நமக்கு கௌரவம். அதை விட்டுட்டு நாம மறுபடி மறுபடி போய் அவங்க கிட்ட காரணம் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதுக்காக பொய்யா சில காரணத்தை ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அதை எடுத்து விடுறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. ஸோ நீங்க இவ்வளவுதானா அப்படின்னு அவங்களோட மைண்ட் அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வேலையை பார்க்க வந்துருங்க. ஒவ்வொருத்தரோட பழகுறதுக்கு முன்னாலையும் சரி, பழகுனதுக்கு அப்புறமும் சரி, கொஞ்சம் உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்களேன். நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கா? நடந்த அந்த மாற்றம் நம்மளோட வாழ்க்கையில நல்லதுக்கானதா இருக்கா, இல்ல கெட்டதுக்கானதா இருக்கா? நம்ம வாழ்க்கையில முன்னேற இருக்கமா, இல்ல பின்னால நகர்ந்து போய்கிட்டு இருக்கமா அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க உணரணுங்க. அடுத்தவங்க கிட்ட பேசுறதுனால பழகுறதுனால என்னங்க மாறிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்ம கூட பேசுறவங்க நம்முடைய நேரத்தை சுரண்டக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்கடா இவங்களை விட்டோம்னா இவங்க வாழ்க்கையில இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கறதுக்காகவே நம்மளை டாமினேட் பண்றது, நம்மளை டிமோட்டிவேட் பண்றது, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் தேவையில்லைன்னு நம்மளை வந்து அப்படியே நெகட்டிவான தாட்டை நம்மளோட மனசுக்குள்ள புகுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த மனுஷங்க கூட பழகுறது சுத்தமா நல்லது கிடையாதுங்க. அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுவே உங்களை நீங்க வந்து இன்னும் முயற்சி பண்ணு, உன்னால முடியும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க கூட பழகிறத தயவு செஞ்சு நிறுத்திடாதீங்க. அவங்க உங்களை கூட இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஸோ வாழ்க்கையில ஒருத்தவங்க கூட பழகிறதுனால நம்மளோட வாழ்க்கையே மாறிடுமா அப்படின்னா நிச்சயமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பழகிறதுனால வாழ்க்கை மாறாது. சில விஷயங்கள் நீங்க மாத்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லதா இருக்கிற பட்சத்துல அவங்க கூட கண்டினியூ பண்ணுங்க. அது கெட்டதா இருக்கிற பட்சத்துல அப்படியே கட் பண்ணிட்டு உங்க வேலையை பாக்குறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. வார்த்தைகள்ல நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன வார்த்தைகளையும் தயவு செஞ்சு கவனமாயிருங்க. ஏன்னா இந்த நாக்கு எலும்பில்லாத நாக்கு, நரம்பில்லாத நாக்கு, நாலு பக்கமும் திருப்பி பேசக்கூடியதுங்க. ஸோ எத்தனையோ பேருடைய மனசை நொறுங்க வச்ச ஒரு பெரிய விஷம் அப்படின்னா இந்த நாக்கு தாங்க. ஸோ நம்ம நாக்கை விட ஒரு பெரிய அமிர்தமும் கிடையாது, நம்ம நாக்கை விட பெரிய விஷமும் கிடையாதுங்க. ஸோ பாம்பு கூட கொஞ்சம் தான் விஷமா இருக்கும். ஆனா அந்த நாக்கு இருக்கு பாத்தீங்களா, மனுஷங்களோட நாக்கு, அது பயங்கரமான விஷம் வாய்ந்ததுங்க. ஸோ அதை நல்ல விதமா நாம பயன்படுத்துறதுலயும், அதை கெட்ட விஷயத்துக்கு நீங்க பயன்படுத்துறதுலயும் உங்க கையில தாங்க இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை நல்லதுக்கு பயன்படுத்துங்க. பேசும்போது கவனமா பேசுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையவே மாத்தக்கூடியது உங்களுடைய வார்த்தை தான். அதனால வார்த்தைய கொஞ்சம் கவனமா பேசுங்க, பழகுங்க. இங்க அடுத்தவங்க கிட்ட அடுத்தவங்களுடைய உண்மையான முகம் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, அவங்க கிட்ட எப்ப நம்மளுக்கு அந்த உண்மையான கேரக்டர் தெரியும் அப்படின்னா, அவங்க கிட்ட எந்த இடத்துல நாம அவமானப்படுறோமோ, எந்த இடத்துல அவங்க நம்மள இன்சல்ட் பண்ணி பேசுறாங்களோ, அந்த இடத்துலதான் நீயும் இப்படித்தானா அப்படிங்கிற அந்த மனுஷங்களோட கேரக்டரையே நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுதுங்க. அது வரைக்கும் அவங்க நமக்கு நல்லவங்களா தான் இருப்பாங்க. நல்லவங்க அப்படிங்கிற ஒரு போர்வையில அவங்க போத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ இங்க புலித்தோல் போத்திய கழுதை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தாங்க இங்க நிறைய பேர் வந்து நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம கூடவே இருந்து நம்மள குழி பறிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. சில இடத்துல உங்களுடைய எதிரிய நீங்க அலட்சியப்படுத்தணும். நம்மளோட எதிரிய நம்ம பழி வாங்கணும். அவனெல்லாம் நம்ம கண்டுக்காத இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்க எதிரிய நீங்க பழி வாங்கினதுக்கு அர்த்தம். சோ அவங்கள நீங்க அலட்சியப்படுத்திட்டீங்கன்னாவே போதுங்க, அவங்க உங்ககிட்ட தோத்து போயிடுவாங்க. இன்னும் சொல்லணும்னா, உங்க எதிரி எப்ப சந்தோஷப்படுவாங்கன்னா, அவங்க உங்களை எதிர்க்க வராங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்றீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துலதான் உங்க எதிரி சந்தோஷப்படுவாங்க. ஆனா அதெல்லாம் கண்டுக்காம நீங்க அவங்கள அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுவாங்க. என்னடா அவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கலாம்னு நினைச்சோம், ஆனா அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு அவங்க உங்களை நினைச்சு மன உளைச்சல் ஆயிடுவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்க எதிரிய நீங்க பழி வாங்கணும், எதிரிய வந்து நீங்க வெற்றி கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே விஷயம், அவங்கள அலட்சியப்படுத்திட்டு போய்கிட்டே இருங்க. இங்க உயரமா வாழ்க்கையில வளர்ந்துட்டோம், ஜெயிச்சுட்டோம், இதுக்கு மேல நம்மள யாராலையும் அசைக்கவே முடியாது அப்படின்னு என்னைக்குமே கர்வத்துல தலைக்கணத்துல மட்டும் தயவு செஞ்சு ஆடாதீங்க. ஒரு சின்ன காத்து, சின்ன புயல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூறாவளி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அடியோட வேரோட புடுங்கி சாச்சிரும். சோ மனுஷனோட வாழ்க்கையும் இப்படித்தாங்க. பெருசா வளர்ந்துட்டோம் அப்படின்லாம் ரொம்ப ஆடாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் அப்படிங்கிற ஒரு சக்தி இருக்குதுங்க. ஆடுறவங்க எல்லாத்தையும் அடக்கிறதுக்கு கடவுள் ஒருத்தர் இருக்காரு. சோ நல்ல விதமா இருங்க. எவ்வளவு வளர்ந்தாலும் சரி கொஞ்சம் பணிவோட இருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட நேத்து நான் பேசுனேன்னு பேசணும் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருந்தேன். அவங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட மாமியார் கணவர் மட்டும்தாங்க. சில விஷயங்களை நம்மளோட வீடியோல வந்து என்னால ஷேர் பண்ண முடியாது. அதனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்ககிட்ட நான் சொல்றேங்க. ஸோ இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தான். என்னன்னா, மாமியார் அப்படின்னா மருமகளை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்தா ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க. எங்க அப்பா அம்மா என் சொந்தக்காரங்க வந்தா ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. என்னோட கணவர் நல்லவர் தான், ஆனா அவரை கெடுக்கிறதே என்னோட மாமியார் தான். ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவரை கெடுத்து அவரை வந்து என்கிட்ட சண்டை போட வைக்கிறாங்க. எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறது இல்ல. இந்த நீயா நானா இந்த மாதிரி ஷோலாம் வந்து நம்ம டிவியில பாக்குறப்போ நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மாமியார் இந்த அளவுக்கு இருப்பாங்களா அப்படின்னு நாம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல கேரக்டர் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இங்க எல்லாருமே கெட்டவங்க, மாமியார் அப்படின்னாவே ஒரு கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அது வந்து அவங்க மேல தப்பு கிடையாதுங்க. அவங்க வளர்ந்த விதம், அவங்க வந்து அனுபவிச்சதை நம்மளுடைய மருமகள் கிட்ட கொஞ்சம் நம்ம காட்டலாமே அப்படிங்கிற அந்த எண்ணம் தானே தவிர, முழுசா நீங்க வந்து உங்க பையன் கிட்ட இருந்து அவங்கள பிரிக்கிறது அவங்களோட நோக்கமா இருக்காது. ஸோ அவங்களுக்கு உங்களை அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் சில பேருக்கு இருக்கத்தான் செய்யுது. ஸோ நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது. இதுல நல்லவங்க, தன்னுடைய மருமகளை மகள் மாதிரி பாத்துக்கிற மாமியார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் சொல்லவே கிடையாதுங்க. சில பேரு தன்னோட மருமகளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறது, அவங்க சந்தோஷமா இருந்தாவே இவங்களுக்கு பொறுக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் இந்த விஷயத்த இன்னைக்கு சொல்றேன். இதை புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மாமியார் உங்களை ஒரு விஷயம் சொல்லி கோவப்படுத்துறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல பதிலுக்கு பதில் பேசவே பேசாதீங்க. நிறைய பேர் பண்ற ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நம்ம பதில் பேசிடணும்பா, அவங்க என்ன நம்மளை டாமினேட் பண்றது, நான் என் வீட்டுல எவ்வளவு செல்லமா வளர்ந்தேன் தெரியுமா, அவங்க என்ன கேள்வி கேட்கறது அப்படின்னு நிறைய பேருக்கு கோவம் வரும். உங்க கோவத்தினால என்ன பண்ணுவீங்கன்னா வார்த்தையை விட்டுருவீங்க. அவங்க உங்களை கோவப்படுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக சில வார்த்தைகளை சொல்லி உங்க வாயில இருந்து வார்த்தையை வாங்கி கடைசியில உங்களையே கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்துருவாங்க. ஸோ ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்ற வார்த்தைய நீங்க பாட்டுக்கு பேசுங்க அப்படின்னு அமைதியா வந்துருங்க. ஸோ அமைதியா வர்றது அவ்வளோ சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டா சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் கோவம் அப்படியே ஆத்திரம் நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு 10 செகண்டு கண்ணை மூடி 1ல இருந்து 10 வரைக்கும் அமைதியா எண்ணுங்க. உங்க கோவம் கண்டிப்பா குறையுங்க. அப்பயும் குறையலையா 100 வரைக்கும் அமைதியா எண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம பேச நினைச்ச வார்த்தைய நீங்க பேசலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியுங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. பதிலுக்கு பதில் பேசுறது உடனே பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை அப்படின்னா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா மாமியார் மருமகளுக்கு பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிதான் பிரச்சனை வரும். அது எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேங்க, எல்லா மாமியார்களுமே தன்னோட மருமகளும் ஒரு பெண் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமகள் உடைச்சா பொன் சட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மாத்த முடியாதுங்க. இது எழுதப்படாத விதி. இவங்கன்னா இப்படித்தான், இவங்கன்னா இப்படித்தான் அப்படிங்கிறத நம்ம மாத்தவே முடியாது. இங்க மாமியார மெச்சின மருமகளும் கிடையாது, மருமகளை மெச்சின மாமியாரும் கிடையாதுங்க. எல்லாம் நேருக்கு நேர் சிரிப்பாங்க, பேசுவாங்க. ஆனா அவங்க இல்லாத நேரத்துல இவங்கள பத்தியும், இவங்க இல்லாத நேரத்துல அவங்கள பத்தியும் சில குறைகள் சில இடத்துல சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுங்க, என்னதான் ஆனாலும் அவங்க உங்களுக்கு மாமியார், நீங்க அவங்களுக்கு மருமகள் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சில வார்த்தைகளை அவங்கள பத்தியே நீங்க மத்தவங்க கிட்ட போய் சொல்லிடுவீங்க கோவத்துல. அவங்கள பத்தி யாரோ பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இருக்கலாம், இல்ல உங்களோட சொந்தக்காரவங்க கிட்டயே யாரோ ஒருத்தர் கிட்ட சில வார்த்தைகள் உங்க மனசுல தாங்கவே முடியாதனால போய் சொல்லிடுவீங்க. சொன்னதுனால அவங்க அதை 1க்கு 2ஆ திரிச்சு கொண்டு வந்து உங்க மாமியார் கிட்டயோ இல்ல உங்களுடைய மருமகள் கிட்டயோ, சோ நான் 2 பேர்கிட்டயும் பொதுவா தான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், அதை வந்து அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. சோ அது 1க்கு 2ஆ போகும்போது கோவம் இன்னும் அதிகமா வருமே தவிர அந்த இடத்துல சமாதானம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமில்லாத போயிடும். கடைசியில உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல விரிசல்ல தான் வந்து நிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அமைதியா இருங்க. அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க, என்னோட கணவர் நல்லா தாங்க இருக்கிறாங்க, என் மாமியார் வந்து பேசிட்டு போனாங்கன்னா உடனே அப்படியே மாறிடுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி அந்த இடத்துலயும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட கணவன் கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமா கோவமா பேசாதீங்க. பேசுறாங்களா எல்லா இடத்துலயுமே இதுதாங்க. ஒரு கணவன் மனைவி கிட்டயா இருந்தாலும் சரி, மனைவி கணவன் கிட்டயா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க கோவமா பேசும்போது நாம பதிலுக்கு பதில் கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய சண்டையா வந்து நிக்குங்க. கொஞ்ச நேரம் அமைதியா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே யோசிச்சு பார்ப்பாங்க, இவ எப்பயுமே கத்துறவளாச்சே, இன்னைக்கு ஏன் இவ அமைதியா இருந்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க நிச்சயமா யோசிச்சு பார்ப்பாங்க. அவங்க யோசிச்சு பாக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம மேல தப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சோ இன்னைக்கு இல்லைனாலும் நிச்சயமா நாளைக்கு புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக பதிலுக்கு பதில் சண்டை போட்டு பிரச்சனையை நீங்களே உருவாக்கிடாதீங்க. அதுக்காக பேச வேண்டிய இடத்துல நான் அமைதியா இருக்க சொல்லலைங்க. உடனே நீங்க கேட்கலாம், ஏங்க என் மேல அவாண்டமா பழி போடுறாங்க, இவ்வளோ பிரச்சனை பண்றாங்க, இந்த இடத்துல எப்படிங்க நான் அமைதியா இருக்கிறது அப்படின்னா, அந்த இடத்துல நான் உங்களை அமைதியா இருக்க சொல்லலைங்க. அந்த இடத்துலயும் பொறுமையா உங்களுடைய விஷயத்த சொல்லுங்க. உங்க மேல என்ன நியாயம் இருக்கோ அதை நீங்க சொல்லித்தான் ஆகணும். சொல்லாம இருந்தாலும் அந்த இடத்துல நம்மளோட நிம்மதி போயிடும். நம்ம சொல்லியிருக்கலாமே சொல்லியிருக்கலாமே நினைச்சு நினைச்சு நம்மளோட நிம்மதி போயிடும். ஸோ பேச வேண்டிய இடத்துல பொறுமையா பேசுங்க. சில இடத்துல பேசாம வந்துடுறது நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து நாம நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா மௌனம் தாங்க. ஸோ இது நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அவங்களோட வாழ்க்கையை கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவங்க பேசின சில வார்த்தைகள் தான். அதே மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசி பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுக்காதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா, பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம், தீர்வு கிடைக்குமா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு கேள்வி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம saranyabsc999@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. உங்களோட பிரச்சனையை நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுவேன். நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, நம்பர் கேட்குறீங்க. ஆனா நான் இந்த நம்பர் கொடுத்துட்டேன் அப்படின்னா இதுல அன்வான்ட் கால்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதுக்காக தான் நான் நம்பர் கொடுக்கல. மெம்பர்ஷிப் இருக்குது, மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. நான் சீக்கிரமா மெம்பர்ஷிப் எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ இல்ல மெம்பர்ஷிப்ல உங்ககிட்ட பேசுறதுக்கான அந்த இதை வந்து நான் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண போறேன். ஆல்ரெடி 2-3 பேர் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.